கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே திமுகவின் பவள விழா மற்றும் ரூபாய் மூன்று கோடி மதிப்பீட்டில் திட்டப் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள தலிஹள்ளியில் திமுக பவள விழா மற்றும் திட்டப் பணிகளின் துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்த நாளினை ஒட்டி தளி அள்ளியில் சுமார் எழுபத்தி ஒரு அடி உயரம் கொண்ட திமுக கொடி கம்பத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டு திமுக கொடியினை ஏற்றி வைத்து முன்னூறு பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் துவக்கி வைத்து தொடர்ந்து ஜெயனூர், நெடுங்கல், போச்சம்பள்ளி, பென்னீஸ்வரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் திமுக கொடிகள் ஏற்றி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போச்சம்பள்ளி இணைப்பு சாலையில் இருந்து ஜெயனூர் வரை சுமார் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தார்ச்சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த பணிகளையும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்த விழாவில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மாவட்ட பிரதிநிதிகள் சந்துரு அவர்களே, துரைசாமி அவர்களே, பொருளாளர் சுப்பிரமணியம் நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய கழக தலைவர் ஒரு அருமையான ஆட்சியை நடத்திட்டு இருக்கார். இந்தியாவினுடைய துணை கண்டத்திலேயே யாரும் செய்யாத சாதனைகளை செஞ்சிட்டு இருக்கார். மக்களுடைய தேவைகளை உணர்ந்து பணியாற்றிட்டு இருக்கார். அவருடைய செயல்பாடு இன்றைக்கு எல்லா யாரு பிளஸ் டூ முடிச்ச உடனே மேல் படிப்புக்கு போறாங்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டமா ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.